Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க தக்காளி ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். தக்காளி ரசம் பல பேர் பல விதமாக வைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் திரும்ப திரும்ப வைக்கக்கூடிய ஒரு ரசம் ரெசிபியாக மாறிடும். அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து காய்ச்சல், சளி இப்படியெல்லாம் இருக்கிறப்ப இந்த மாதிரி நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சாப்பாடு நல்லா சாப்பிடுவீங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் நம்ம ரசப்பொடியெல்லாம் ஒன்றும் அரைக்க போகிறது கிடையாது. நம்ம கை பக்குவத்தில் தான் அந்த ரசமே நல்லா வரும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு தக்காளி, நாலு தக்காளி போல் நல்லா பெரிய தக்காளியாக, நல்லா ஒரு சின்ன ஆரஞ்சு அளவுக்கு இருக்கிற தக்காளியாக எடுத்திருக்கேன். நாலு, நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு இஞ்சி துண்டு, ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு தோலோடு வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லியை அந்த காம்பு தண்டு பகுதியெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். புளி ஒரு எலுமிச்சம்பழத்துக்கும் சின்ன எலுமிச்சம்பழமாக சின்னதாக உருட்டி போட்டிருக்கேன், தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். மற்றபடி நம்ம செய்யும் போதே நான் என்னென்ன சேர்க்குறேங்கிறத விவரமாக சொல்கிறேன். இப்போ தக்காளி பழத்தை நம்ம நல்லா பிசைஞ்சுக்கணும். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றாமல் நம்ம கையில் உள்ள ஃபோர்ஸை வச்சு நல்லா நொறுங்க பிசைஞ்சுக்கணும். நல்லா அந்த தோல்லேருந்து அந்த சதை வயண்டு வெளியில் வர்ற அளவுக்கு நல்லா அழுத்தி பிடிச்சி நல்லா பிசைங்க. இந்த ர தக்காளி ரசம் வந்து இந்த மாதிரி கையால் பிசைஞ்சிட்டு வைக்கிறோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அதுலேருந்து தோல்லேருந்து அந்த சதையெல்லாம் நல்லா கூலாக, இதுக்கு நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கசக்கி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசையணும், அதுக்காக தான் நான் வந்து நான் ஸ்கிப் பண்ணாமல் காட்டுறேன். நல்லாவே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தக்காளி ரசம் பல பேர் பல விதமாக வைப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரியும் வைப்பேன். நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்டைலில் தக்காளி ரசம் வைப்பேன். அதில் வந்து மை ஃபேவரெட்டுன்னா இந்த தக்காளி ரசம் சொல்லலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். என் குழந்தைக்கு பிடிச்ச ஒரு ரசம்னா இதுதான் ரசம். இந்த ரசம் தான் ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. நீங்கள் தக்காளி நிறையா சேர்க்குற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனால் தக்காளி இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்து செஞ்சீங்கன்னா தான் தக்காளி ரசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க, பிச்சு விட்டுக்கோங்க. இப்போ தோல் இந்த மாதிரி தோலில் சதையெல்லாம் இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிடணும். நம்ம நீங்கள் மிக்சியில் அரைக்கலாமேன்னு நினைக்கலாம். ஆனால் மிக்சியில் அரைச்சிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. கையால் பிசைஞ்சு வைக்கிறப்ப தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இதுக்கு நம்ம இப்போ இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துருக்கோம், தோலெல்லாம் சேர்த்துட்டு. பூண்டு ஒரு பதினஞ்சு பூண்டு. நீங்கள் வந்து என்ன பூண்டு இவ்வளோ சேர்க்குறீங்கன்னு நினைக்கலாம். பசியே இல்லாத குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ மல்லி தண்டு, அந்த காம்பு பகுதியெல்லாம் இருக்குல்ல, அந்த தண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி ஒரு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா இடிச்சுக்கோங்க இடிக்கல்லில் வச்சு.
நல்லா இடிச்சுக்கணும். இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்க்குறப்போ ரசம் ரொம்பவே நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். சாப்பிடும்போது நமக்கு அந்த டேஸ்ட்டு வந்து நல்லா அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கி ரொம்பவே நல்லாயிருக்கும் ரசம். ஒரு கரண்டி பொத்து சாப்பிட்ட உடனே சொல்லுவாங்க, இந்த ரசத்தோட ரெசிபி சொல்லுங்கள் அப்படின்னு உங்களை எல்லாருமே பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். இப்போ நம்ம த பிசைஞ்சு வச்சுருக்க தக்காளியில் இந்த இடித்த இஞ்சி பூண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை இதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கையால் மற்ற தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம மறுதிருப்பியும் கையால் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த பிசைஞ்சிட்டு வைக்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த ரசம். சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இந்த ரசம் ரெசிபி. ஆனால் நம்ம சாப்பிடும்போது தெரியும் அந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சில பேர் வீட்லலாம் ரசம் சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரசம் தான் இது. நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மறுதிருப்பியும் கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிடணும். தக்காளி ரசம் நல்லா பிசைஞ்சிட்டு வைக்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். நல்லா பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இனிமேல் நம்ம த ரசம் தாளித்து விட வேண்டியது தான். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம கடுகு சேர்க்க போகிறதில்ல. வெந்தயம் ஒரு ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி வெந்தயம் கடுகு வெந்தயமும் சீரகமும் தாளித்து விட்டுருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறப்ப. வெயில் நேரம், அதனால் வெந்தயம்லாம் அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ க கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு, பச்சை மிளகாய் ஒன்று புட்டுட்டு தான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ச நறுக்கி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நாம் கரைச்சி வச்சுருக்க தக்காளி அந்த கரைசலை ஊற்றணும். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க ஓரளவுக்கு. இந்த பச்சை வாடை போனால் போதும், ரொம்ப ப்ரௌன் கலர்லாம் ஆக வேண்டாம் வெங்காயம். நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். ரசம் சிம்பிள்னு தான் சொல்லுவோம், ஆனால் அது வந்து ஒழுங்காக வைக்கலைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி பக்குவமாக வைக்கிறப்போ எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ தக்காளி கரைசலை எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ புளியையும் கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். ரசம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, மிளகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம அந்த இடிக்கும் போதே கூட இல்லை மிளகு சீரகம்லாம் வச்சு இடிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இடிக்காமல் ஏற்கனவே இடித்து வச்சுருந்த அந்த இதை தான் சேர்க்க போகிறேன். உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் இந்த டயத்தில் சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. மிளகு ஒரு டீஸ்பூன் நல்லா நான் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கூட மிளகு மிளகு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். இந்த ரசம் இது வந்து ஒரு ஒரு நாலஞ்சு கொதி கொதிக்க விட்டு நீங்கள் இறக்கணும். ரசம் கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் இந்த ரசம் வந்து கொதிக்கணும். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி கொதிக்கும். இந்த டயத்தில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்க வேண்டியது தான். இந்த மாதிரி ரசம் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் பாராட்டுவாங்க. இந்த ரசம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா பசிக்கும். நல்லா இஞ்சியெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். நம்ம நெஞ்சு சளியெல்லாம் இருந்துச்சுன்னா, நாள்பட்ட நெஞ்சு சளியெல்லாம் இந்த குழந்தைங்களுக்கு இருக்கும். இந்த அஞ்சு வயசு நாலு வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் சளி என்னத்தான் மருந்து கொடுத்தாலும் போகவே போகாது. அப்போ இந்த மாதிரி ரசம்லாம் வச்சு ஊட்டி விடுங்க, கண்டிப்பாக வந்து சளி கரையும். நெஞ்சு சளி கொஞ்சம் கொஞ்சமாக தான் கரையும், ஆனால் ஒரு பத்து நாளில் கரைஞ்சிரும். இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு அப்பளம் இல்லை மாங்காய் தொ மாங்காய் தொட்டுக்க, மாங்காய் அந்த உப்பில் போட்ட மாங்காய்லாம் தொட்டுட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு ஜுரம் வந்து ஃபீவர்லாம் இருக்கப்போ நம்ம வேறு எதுவும் காரமாக சாப்பிட முடியாது. அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய வந்து ரசம் ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதெல்லாம் போய் வேணுங்கிற விருப்பப்படுறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் டெய்லி ரெசிபிஸ் வந்துடும். கண்டிப்பாக டெய்லி என்றைக்குமே நான் விட மாட்டேன், டெய்லி போட்டுட்ருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரச ரசம் ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.
Sammy! Sammy! Sammy!